இரட்டை நிலைப்பாடுன்னு ஒரு கருத்து வந்து எல்லாருமே முன் வச்சுட்டு இருக்காங்க.
என்னை பொறுத்தவரையிலும் புரட்சித் தலைவர் காலத்தில் இன்று வரையிலும் ஒரே நிலைப்பாட்டிலே தான் இருந்து கொண்டிருக்கிறேன். இன்று இவருடைய அரசியலிலும் மகன், மைத்துனர், மாப்பிள்ளை போன்றவர் தலையீடுகள் இருக்கிறது என்பது நாடறிந்த உண்மை. ஆகிய ஒருவருடைய வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் அரசியலில் தன்னால் முடியாததை முடியும் என்று சொல்லி தன்னையும் ஏமாற்றிக்கொண்டு மற்றவர்களையும் ஏமாற்றக்கூடாது என்பதுதான் தத்துவம்.
அதிமுகவோடு vijay சேர்ந்தா விஜயை எடப்பாடி அழிச்சிருவாரு அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்றாரு.
election வந்து இப்போ வந்து எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு அஞ்சு அமாவாசை இருக்குது. எனவே தேர்தலுக்கு இன்னும் அஞ்சு அமாவாசை இருக்கிற நேரத்தில் கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு அமாவாசைக்கு முன்பு மாற்றங்கள் வந்து வரலாம். அரசியல் இதெல்லாம் சகஜம். சீமான் இப்போ எங்கள் கட்சியும் எங்கள் கட்சியை எதுக்கு வலிக்கணும்? அம்மாவை எதுக்கு போயிட்டு ஆட்டை கட்சி மாட்டை கட்சி மனுஷனை கடிக்கிற மாதிரி கடைசியில் வந்து இப்போ எங்ககிட்ட வந்து மோதுறாரு. எங்ககிட்ட மோத வேணாம் தயவுசெய்து. நிச்சயமாக வாங்கி கட்டிப்பீங்க. நீங்கள் என்ன வந்து வாய் வகத்துக்கு இல்லாமல் நீங்கள் பாட்டு பேசிகிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு ஆறு அறிவு உள்ள மனுஷனா ஒரு சொ ஒரு சொல் புத்தி சுய புத்தி எல்லாம் இருக்கும். ஒரு ஐந்தறிவு கடலில் பேசுகிறவங்கக்கிட்டேயும் ஆமைக்கிட்ட பேசுகிறவங்களையும் காட்டுக்கிட்ட பேசுகிறவங்ககிட்டையும் அப்புறம் வந்து மரத்துக்கிட்ட பேசுகிறவங்ககிட்ட போய் பேச முடியுமா?
அங்கே ஒருத்தர் இருக்கார், ஒரு மகான் மந்திரி, முன்னாள் மந்திரி இருக்கார், மதுரையில் இருப்பார். அந்த மகான் பேசுவார்ல, எங்கே சிடி கேசட் விட்டுக்கிட்டே இருக்கார். யாரும் தூக்கி கொட்ட வச்சிடுறானா இல்லை வீரப்ப ஸ்டைலில் ஏதோ பன்னெண்டு பண்ணுறாரா தெரியல. அவர் என்னமோ எடுத்து படிக்கிறாரு. ஒரே இது சொல்லுவாங்களே நம்ம ஊரில், அற்பர்களுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குற முடியாது. இப்போ தான் ஒழிக்க போகிறோம், இருந்தாலும் ஆட்டம் தாங்கலை. அது அலைய போகிற விளக்கு மாதிரி தெரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பழனிசாமிக்கு ஆட்சிக்கு வரணுங்கிற அதிகாரம்லாம் கிடையாது. இந்த குரங்கு குட்டியை பிடிச்சிட்டு உட்காந்துருக்க மாதிரி இந்த தாவரப்ப கூட குட்டியை பிடிச்சோம், அந்த குட்டி மடியை இடிக்கும். அதே மாதிரி அந்த கட்சியை பொதுச் செயலாளர் தான் அப்படிங்கிற இதோட இருக்கார். அதெல்லாம் முடிவு கட்டிடுவோம். இந்த தேர்தல் துரோகம் வீழ்த்தப்பட்டு இனி வருங்காலத்தில் யாருக்கும் துரோகத்திற்கு நோபல் பிரைஸு இவருக்கு ஒண்டி தான் கிடைச்சிருக்கு, வேற யாருக்கும் கிடைக்காதுங்கிற நிலையை உருவாக்கும்.
இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்க இந்த நடவடிக்கைகள்ல சரியா இருக்காங்களா? உங்கள்கிட்ட யாரும் பேசிட்டு இருக்காங்களா?
அங்கே உள்ள தலைவர்கள் எல்லாம் எல்லாம் இப்போ வந்து மௌன விரதத்திலையும் தியானத்திலையும் அந்த மகான்லாம் இருக்கார், அது மாதிரி இருக்காங்க. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, டெல்லியிலேருந்து வந்து எல்லாரையும் சேர்த்து வச்சுருவாங்க. இந்த தேர்தலோடு விழுந்து விடுவார்கள். நீங்கள் நடக்க போவதை பாருங்கள்.
அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய கடமை அமமுகவுக்கு இருக்கிறது என்று புதிய அவதாரம் எடுத்ததைப் போல, அவர் ஏதோ இப்போதுதான் கட்சி தொடங்கியதைப் போல, இப்போதுதான் அந்த கட்சிக்கு கொள்கையை வகுத்ததைப் போல அவர் ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இது வந்து பழைய பிரிண்ட்டு புதிய படமாக அவர் வெளியிட்டிருக்கிறாரு.
அதனால் இந்த படம் ஓடாது. அவர் எத்தனை புதிய வடிவங்களில் அவர் பழைய பிரிண்ட்டை வெளியிட்டாலும் ஒன்றும் மக்களிடத்தில் வரவேற்பு கிடையாது. அதிமுகவை காப்பாற்றுங்க அப்படின்னு யாரும் அவர்கிட்ட போய் முறையிட்டதாக எங்களுக்கு தெரியலை. எந்த தொண்டரும் அவர்கிட்ட முறையிட்டதாக தெரியல. அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டாம் என்று தான் அவர் அம்மாவுடைய பெயரில் கொடியை வைத்து அம்மாவுடைய பெயரிலே வைத்து நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தார், சட்டமன்ற தேர்தலை சந்தித்தார், உள்ளாட்சி தேர்தலை சந்தித்தார். அத்தனை தேர்தல்களிலும் மக்களால் அவர் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்.
நாடாளுமன்ற தேர்தலில் நாம் பெற்ற வெற்றியை விட வரவிருக்கிற சட்டமன்ற பொது தேர்தலில் நாம் பெறவிருக்கிற வெற்றிதான் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களோடு பாய்கிற வேகத்திற்கு இணையாக ஈடாக விடுதலை சிறுத்தைகளும் களத்தில் நிற்போம், வெற்றியை குவிப்போம். மீண்டும் அண்ணன் தளபதி அவர்களை தமிழகத்தின் முதலமைச்சராய் நாற்காலியில் அமர வைப்போம். அதன் மூலம்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சியாளர் அம்பேத்கர் ஆகியோர் கண்ட கனவை நாம் நனவாக்கிட முடியும். இல்லையேல் நாம் பெரும் சவால்களை சந்திக்க நேரிடும். வலதுசாரிகளின் கைகள் ஓங்கும். அதற்கு அதிமுக போன்ற கட்சிகள் இன்றைக்கு துணையாக நிற்கிறார்கள். அதிமுக பெரியார் பாசறையில் உருவான இயக்கம். ஆனால் இன்றைக்கு அவர்கள் பெரியாருக்கு நேர் எதிரான சக்திகளோடு கைகோர்த்து நிற்கிறார்கள். பெரியாரையே கொச்சைப்படுத்தக்கூடிய சக்திகளோடு கைகோர்த்து நிற்கிறார்கள். பெரியார் அரசியலையே தமிழ் மண்ணில் இருந்து துடைத்தெறிய வேண்டும் என்று துடிக்கிற சக்திகளோடு கைகோர்த்து நிற்கிறார்கள். அது திராவிட அரசியலுக்கு எதிரானது என்பதை புரிந்தும் செய்கிறார்கள். பெரியாருக்கும் அவர்களுடைய மானசீக குரு தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும், ஏன் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கும் கூட செய்கிற துரோகம் என்பதை மறந்துவிட்டு அதை செய்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.